மீனராசி அன்பர்களே, ஆன்மீக அன்பர்களே, ஜோதிடர்களே, உங்களுக்கு இந்த மாதம், அதாவது அந்த ஐப்பசி மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, லக்னத்தில் சனி இருந்தாலும் அதே மாதிரி ஆறில் கேது இருக்குது. அப்போ ஒரு விஷயத்தில் வேலை விஷயத்தில் கொஞ்சம் டிஸ் டிஸ்டர்பன்ஸ் பண்ணும். இருந்தாலும் நாலாம் இடத்துல குரு இருக்கிறதுனால தாய்க்கு உடல் நலத்தில் ஒரு சௌகரியம் கிடைச்சிரும், புதிய ஒரு மருத்துவம், ஒரு புதிய ஒரு அனுகிரகம் கிடைச்சிரும். அதே மாதிரி வீடு வாசல் கட்டுறதுல உங்களுக்கு யோகமாக ஒரு லோன் கிடைக்கிறது, போகிறது வர்றது உருவாகிரும். எட்டில் சூரியன் இருக்கிறது யோகம்தான். ஏன்னா உங்கள் லக்னத்துக்கு ஆறு கூடையவர் எட்டில் இருக்கிறது யோகமாக வேலை செய்யும், திடீர் யோகமாக வேலை செய்யும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் உங்கள் லக்னத்தை ராசியை பார்க்கறதுனால தேவைகளான கிடைக்கும், பெண்களால் உதவி கிடைக்கும், பெண்களால் யோகம் உண்டாகும், பெண்களால் சில நேரத்தில் தொல்லையும் உண்டாகும். அளவு கடந்து எந்த விஷயத்தையும் செய்யாதீங்க. அதற்கான அமைப்பை உருவாக்கி நீங்க சரியா பயணிச்சீங்கன்னா யோகமான அமைப்பு உருவாகும். மகாலட்சுமி வழிபாடு இந்த மாதத்துல உங்களுக்கு சிறப்பை தரும். மனைவி கிட்ட எதையும் கேட்டு நீங்க செஞ்சீங்கன்னாவே இந்த மாதம் உங்களுக்கு நூறு பர்சன்ட் சிறப்பான மாதமா அமையும். அல்லது பெண்களிடத்துல கேட்டு எந்த விஷயத்தையும் செஞ்சீங்கனாலும் தாயார்கிட்டயோ அக்கா கிட்டயோ அம்மா கிட்டயோ கேட்டு நீங்க எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் யோகமான மாதமா அமையறதுக்கு சிறப்பா இருக்குதுங்க.